ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 23, 24வது வசனத்துல உள்ளதான ஆபிரகாமின் பிரேயரை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல விசேஷமா 23வது வசனம், ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து துன்மார்க்கனோடு நீதிமானையும் அழிப்பீரோ என்றான். இந்த பிரேயரை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோதோம் அழிவதை பத்தி ஆபிரகாம் நமக்கு அந்த இடத்துல ஜெபம் பண்றாரு. அதுக்கு முன்னாடி பின்னாடி சில விஷயங்கள் இருக்கு, அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதோட ஸ்பெஷாலிட்டியை நம்ம பார்க்க போறோம். இந்த பிரேயர் பண்றதுக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு இந்த வெளிப்பாடு இல்லை. ஆபிரகாமோடு கூட கர்த்தர் வந்து பேசினதுக்கு வேற காரணங்கள் இருக்கு. நான் ரொம்ப ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் இந்த ஹெவனுடைய மூவை நீங்க யோசிக்கணும், அதாவது ஹெவனுடைய மூவை புரிஞ்சுக்கணும். இந்த பிதாவை அறிகிற அறிவு, குமாரனை அறிகிற அறிவுலாம் நமக்கு இருக்கு இல்லைங்களா? அதை வந்து அதை தெரிஞ்சுக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ சோதோம் கொமோராவை அழிக்க போறாங்க. அழிக்க போகும்போது 3 புருஷர் வராங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவனும் 2 தூதர்களும் வராங்க. அப்படி அழிக்க போறவங்க நேரா சோதோம்ல இறங்கி அழிச்சிட வேண்டியது தானே. ஏன் அவங்க நேரா மம்ரேயின் சமபூமிக்கு இங்க வராங்க? யாருக்கிட்ட வராங்க? ஆபிரகாம்கிட்ட வராங்க. ஆபிரகாம் பாட்டு வீட்டு ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறார். நேரா வராங்க, ஆபிரகாமோடு கூட பேசுறாங்க. அது மட்டும் இல்லாதபடிக்கு ஆபிரகாம் வீட்டுல சாப்பிடுறாங்க. பாருங்க, ஒருத்தர் அழிக்க போறதுக்கு முன்னாடி உட்காந்து சாவகாசமா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு போகும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை அவருக்கு சொல்றாரு, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஏன் இந்த வார்த்தையை ஆபிரகாம்கிட்ட சொல்லணும்? சோதோம் அழிய போது ஆபிரகாம்கிட்ட ஏன் சொல்லணும்? அதுக்கு முன்னாடி ஏன் ஆண்டவர் ஆபிரகாமு கிட்ட வந்துட்டு போறாரு அப்படின்னு கேட்டா, கர்த்தருடைய எதிர்பார்ப்பு இந்த அழிவிலிருந்து ஆபிரகாமால கூல் பண்ண முடியும். உதாரணமா நான் சொல்றேனே, எந்த நேரத்துல கர்த்தர் வராருன்னு பாருங்களேன். பகலில் உஷ்ணமான வேளையில் அப்படின்னு இருக்கு. 18ஆம் அதிகாரம் 1வது வசனம். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியில் அவனுக்கு தரிசனமானார், அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து. இந்த உஷ்ண வேலைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் எப்ப வராரோ அந்த நேரம் வந்து அந்த அப்ப நடக்கிற சம்பவம் வந்து கர்த்தருடைய மனநிலையை சொல்லும். உதாரணமா ஏதேனிலே பகலில் குளிர்ச்சியான வேளையில் உலாவும்படி வந்தார். குளிர்ச்சியான வேளையில வராருன்னா உலாவறதுக்கு வராரு. அழிக்க வரும்போது எப்ப வருவாரு? உஷ்ண வேளையில வருவார். அப்ப இது எதை குறிக்கிறது அப்படின்னா தேவனுடைய மனநிலை. கர்த்தர் கோபமா இருக்கிறார் அர்த்தம். அப்ப கோபமா இருக்கிற தேவன் சோதோமுக்கு நேரா போகாம அவர் நேரா எங்க வராரு? ஆபிரகாம்கிட்ட வந்துட்டு சோதோமுக்கு போறாரு. அதனுடைய நோக்கம் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னா, அவ்வளவு கோபத்துல இருக்கிற தேவன் நேரா போனார்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அழிவு நடக்கும். அந்த அழிவுல ஒரு சிலர் பேரை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. இப்ப ஆண்டவர் அந்த அழிவில் இருக்கிற கோபத்தை அவனை கொஞ்சம் ஆண்டவரை கூல் பண்றத இவன் பண்ணுவான். யாரு? ஆபிரகாம் பண்ணுவான்.
அந்த நம்பிக்கையில தான் ஆண்டவர் வர்றாரு. இப்ப மோசே கிட்ட எடுத்துக்கோங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க போறாரு. அழிக்க போறவர் ஸ்ட்ரெயிட்டா போய் அவங்களை அழிச்சிட வேண்டியதானே. மோசே கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு நிப்பாரு, நீ விலகிக்கோ, நான் இஸ்ரவேலை அழிக்க போறேன். என்ன நம்பிக்கை? இவர் நினைச்சா உடனே அழிச்சிடலாம்ல. அப்ப என்ன நம்பிக்கை? நான் மோசே கிட்ட போய் சொல்லுவேன், அவன் என் கோபத்தை தணிச்சிருவான். சில நேரத்துல அப்பா பாத்தீங்கன்னா பையனை அடிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட சொல்லுவாரு, அவன் அமைதியா இருக்க சொல்லு, அவனை பிச்சிருவேன். ஏன் இவன் நேரா போய் பிச்சிட வேண்டியதானே? ஏன் இவங்க கிட்ட சொல்றாங்க? இவங்க கிட்ட சொன்னா அவங்க அவங்கள போய் கூல் பண்ணுவாங்க, இல்ல இவரை கூல் பண்ணுவாங்க. அந்த அழிவு கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு. பல நேரங்களிலே நாம் சொல்லுகிறோம் இல்லையா, சொப்பனத்துல கர்த்தர் சில காரியங்களை எனக்கு சொல்றாரு, தரிசனமா சில காரியங்களை எனக்கு காட்டுறாரு அப்படின்னு சொல்றோம். ஏன் காட்டுறாரு? ஏன் உங்ககிட்ட காட்டணும்? நீங்க பாருங்க, ஒரு சிலர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவர் எங்களுக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, அது எதுக்கு சொன்னாரு, ஏன் சொன்னாரு தெரியாது, அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படிம்பாங்க. அவர் ஏன் உங்ககிட்ட சொன்னார் தெரியுமா? உங்ககிட்ட சொன்னா நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணுவீங்க, அந்த கோபத்தை தணிக்க வைக்கிறதுக்கு உங்களால முடியும். பரலோகம் உங்களை நம்புச்சு. நீங்க யாரா வேணா இருக்கலாம். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க பெரிய பெரிய ஊழியக்காரங்கிட்ட தான் ஆண்டவர் பேசுவாரு, பெரிய பெரிய தீர்க்கதரிசிக்கு தான் வெளிப்படுத்துவாரு. நான் சொல்லுவேன், பெரிய தீர்க்கதரிசிகளுக்கு இந்த காலத்தில் வெளிப்படுத்தாததை, பெரிய பெரிய ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தாததை சாமானியர்கள் உங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஆவியில எளிமை இருக்கிறது, கர்த்தரிடத்துல நீங்க காத்திருக்கிறீங்க, பயத்தோட காத்திருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க தான் கர்த்தர் பேசுவார். இன்னைக்கு ஒரு சிலருக்கு நான் தீர்க்கதரிசி, எங்கிட்ட கர்த்தர் பேசுவாருங்கிற பெருமை வந்துருச்சாலே கர்த்தர் பேச மாட்டார். நீங்க ஆண்டவர் உங்ககிட்ட வெளிப்பாடு கொடுக்கிறார். நிறைய பேரு சமீபத்துல கூட ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, அண்ணே ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை காட்டினாரு, அதை பார்த்த உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. நான் சொன்னேன், ஏன் ஆண்டவர் அதை காட்டுறாரு? அது ஒரு அழிவு சம்பந்தப்பட்டது. ஏன் உங்ககிட்ட காட்டுறாரு? உங்ககிட்ட சொன்னா நீ ஜெபம் பண்ணுவேன்னு உன் மேல உள்ள ஒரு நம்பிக்கையில கர்த்தர் காட்டுறாரு. ஏன் என்னுடைய கோபத்தை நீ குறைப்ப, என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கூல் பண்ணுவ. ஏன்? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கர்த்தருடைய கிருபை பெருகும். ஆண்டவருக்கு அழிக்கணுங்கிறது நோக்கம் இல்ல, ஆண்டவருக்கு அவங்களை காப்பாத்தணுங்கிறதா நோக்கம். சிலரை காப்பாற்றவே முடியாத இடத்துக்கு போயிடும், சோதோம் போயிருச்சு. சரி, இவங்களை அந்த அடி அடிக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம், அதாவது சில வசனங்களை பாக்குறோம்ல, அவர் மட்டமாய் தண்டித்து அப்படின்னு, அந்த மட்டமாய் தண்டிக்கிற இடத்துக்காவது என்னை இவன் மாத்துவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் வர்றார். இப்ப ஆபிரகாம் கிட்ட வந்து சொல்றாரு. ஆபிரகாம் பாருங்க, ஆபிரகாம் எப்பேற்பட்டவன் பாருங்க. இப்ப அங்க பிரிஞ்சு போனவன் யாரு? சோதோம்குள்ள இருக்கிறவன் யாரு? லோத்து. என்ன செஞ்சுட்டு போயிருக்கிறான்? வாக்குவாதம் பண்ணிட்டு போயிருக்கிறான். இந்த வாக்குவாதம் பண்ணிட்டு போன லோத்து அங்க இருக்கிறான். இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடக்குது. என்னது? பிரிஞ்சு போன பிறகு சோதோம அவங்ககிட்ட இருந்தது எல்லாத்தையும் சில ராஜாக்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு போன போது ஆபிரகாம் போய் சண்டை போட்டு மீட்டு கொண்டு வந்து திருப்பி கொடுக்கிறாரு, சோதோம் ராஜா கிட்டே கொடுத்துடுறாரு. இப்பவும் லோத்து திரும்பி ஆபிரகாமோட வரல, எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பி சோதோமுக்கே போயிட்டார். இப்ப ஆபிரகாமுக்கு எப்படி இருக்கும்? நீ என்னை விட்டு பிரிஞ்சு போன, நீ அங்க போய் இருக்கிற, இப்ப நீ எல்லாத்தையும் புடிச்சிட்டு போயிட்ட, சரி பரவாயில்ல விடு, நீ அப்படியே போட்ட ராஜா கிட்ட நாசமா போடணும் விடல, அப்பயும் போய் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தான்.
இப்ப அதுக்கப்புறம் லோத்துக்கு இவருக்கு கான்டாக்டே இல்ல. இப்ப என்ன நடக்குது? சோதோம் பெரிய அழிவு, அழிய போகுது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, சோதோம் அழிக்க போறேன். நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்தோம், யோபுவின் நண்பர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நிதானமா பேசல, யோபு ஜெபம் பண்ணா நான் உங்களை மன்னிப்பேங்கிறாரு. கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். யோபுவோடைய முகம் வேறுபடுதா, நண்பர்கள் மேல கோவப்படுறானான்னு பாக்குறாரு. அதே தான் இங்கேயும் இதே சோதோம் அழிய போகுதுன்னு ஆபிரகாமுடைய இருதயம் எப்படி இருக்கிறது கர்த்தர் பார்க்கிறார். அதுதான் மிக முக்கியம். இந்த காலை வேளையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சில நேரத்துல உனக்கு விரோதியோட அழிவை கர்த்தர் உனக்கு காட்டுவார். காட்டுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சந்தோஷப்படுறியா இல்ல அவனுக்காக ஜெபம் பண்றியான்றதுக்கு தான் கர்த்தர் காட்டுறாரு. பல நேரங்கள் நாம என்ன சொல்லுவோம் தெரியுமா? கர்த்தர் அவன் அழிவை எனக்கு காட்டினாரு, எனக்கு பண்ணத, எனக்கு விரோதமா அவன் செஞ்சத கர்த்தர் அவன் அழிய போறதை எனக்கு காட்டுறாரு, கர்த்தர் வந்து அவனை அழிக்க போறாருன்னு சந்தோஷமா சொல்லுவோம் நம்ம. இல்ல, கர்த்தர் அதுக்கு உனக்கு காட்டல. கர்த்தர் உன்னுடைய ஆசீர்வதிக்கிறதுக்கு உன் இருதயம் எப்பேற்பட்டதா இருக்குன்னு பாக்குறாரு. அவருக்கேத்த இருதயம் உங்ககிட்ட இருக்குதான்னு கர்த்தர் பாக்குறாரு. அவருக்கேத்த இருதயம் எது? எனக்கு விரோதமாய் ஜனங்கள் என்ன பாவம் செய்தாலும் எந்த நிமிஷத்திலும் அதை நான் மன்னிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன். நான் தான் நியாயப்பிரமாணம் எழுதி கொடுத்தேன், நான் தான் கல்லெறிய சொன்னேன், நான் தான் கொல்ல சொன்னேன். இப்ப அதே கல்லெறிஞ்சு நியாயப்பிரமாணத்தின்படி என் காலுகிட்ட வந்து நிக்கிற விபச்சாரிய நான் காப்பாத்ததான் விரும்புறேன் ஒழிய அழிக்க விரும்பல. அந்த தேவன் இன்னைக்கு அந்த மனசு உங்களுக்கு எனக்கு இருக்குதான்னு பாக்குறாரு. இப்ப ஆபிரகாமுடைய முகத்தை பாக்குறாரு. ஆபிரகாம் என்ன பண்ணுவான்? வசனம் சொல்லுது, ஆண்டவரே அங்க இருக்கிற துன்மார்க்கரோடு சேர்த்து நீதிமானையும் அழிப்பீரோ. எப்படிங்க அந்த வார்த்தை அவனால சொல்ல முடியும்? தனக்கு விரோதமா சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் போறான், பிரிச்சுக்கிட்டு போறான், சொத்தை பிரிச்சுக்கிட்டு போறான். அவனை பார்த்து இவன் சொல்றான், நீதிமானையும் சேர்த்து அழிப்பீரோ. ஏன்? என்னை விட்டு அவன் போனாலும் அவன் நீதிமான். எப்படி சொல்றீங்க? வசனமே சொல்லுது லூக்கால, இயேசுவே சொல்றாரு, நீதிமானாகிய லோத்துவின் நாட்களிலே. அப்ப லோத்து யாரு? நீதிமான். சண்டை போட்டு போனாலும் அவன் ஒரு நீதிமான், பிரிச்சுக்கிட்டு போனாலும் அவன் ஒரு நீதிமான். ஆண்டவர் நினைக்கிறாரு லோத்து நீதிமான், அது அவருக்கு தெரியுது. ஆனா ஆபிரகாமுக்கு எப்படி தெரியும்? ஆபிரகாமுக்கு தெரியும் அவன் ஏதோ ஒரு சூழ்நிலை என்கிட்ட சண்டை போட்டு போனான், ஆனா உண்மையிலே அவன் ரொம்ப நல்லவன். இதை உங்களால என்னால சொல்ல முடியுமா? அவன் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே துன்மார்க்கரோடு சேர்த்து நீதிமானையும் சங்கரிப்பது உனக்கு தூரமாய் இருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. அப்ப தெளிவா ஜெபம் பண்றான், ஆண்டவரே அவன் ஒரு நீதிமான், அவனை தயவு செஞ்சு கொஞ்சம் பிரிச்சு பாருங்க, எல்லாரோடையும் சேர்த்து மொத்தமா அழிக்கும் போது அழிச்சிடாதீங்க, சில நேரத்துல அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லாரையும் பாபிலோனை தூக்கிட்டு போகும்போது தானியேலையும் தூக்கிட்டு போறாங்க, மொர்தெகாயும் தூக்கிட்டு போறாங்க, அவங்க எல்லாம் நீதிமான்கள் தூக்கிட்டு போறாங்க. ஆனாலும் கர்த்தர் காப்பாத்தினார். துன்மார்க்கருடைய அழிவை கர்த்தர் பார்க்காதவர் நீதிமான் அழிவையும் பார்க்க மாட்டார், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அவனோட ஜெபம் பாருங்க, ஆண்டவரே அந்த நீதிமான கொஞ்சம் காப்பாத்திருங்கப்பா. இதுதான் உன் வாயிலும் என் வாயிலும் இருக்க வேண்டியதான பிரேயர். நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும் தெரியுமா? ஒருவேளை நம்மகிட்ட சண்டை போட்டவங்களா இருக்கட்டும், நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்களா இருக்கட்டும், சபையை உடைச்சுக்கிட்டு போனவங்களா இருக்கட்டும், அப்படிப்பட்டவங்க போனா அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். நீங்க ஒருவேளை அவங்க பிரச்சனையில இருக்கிறாங்களா, ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். அவன் அழிவை பார்க்கணும்னு நினைக்க கூடாது, அவன் நாசமாகட்டும்னு நினைக்கவே கூடாது. ஒரு புறஜாதியாருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் இன்னைய வரைக்கும் என்னால மறக்க முடியாது. நான் சில இடங்கள்ல அதை சொல்லியும் இருக்கிறேன். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செய்தார்கள், ஒரு பிசினஸ் நடத்தினாங்க. அதுல ஒருத்தர் முதலாளி, அவர்கிட்ட ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அந்த கூட வேலை பார்த்துட்டு இருந்தார், அவர் தான் கீ பர்சன். அவர் இல்லாட்டி அந்த பிசினஸ் நடக்காதுங்கிற மாதிரி சீஃப் அவரு. ஒரு நாள் வந்தாரு, நான் போகிறேன், தனியா பிசினஸ் தொடங்க போகிறேன். இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏப்பா இந்த பிசினஸ்ல நீ தான் கீ பர்சன், நீ போனா எப்படிப்பா? இல்ல நான் போறேன், தனியா போறேன். இவரு சரி பரவாயில்ல நீ போற, போயிட்டு வாப்பா அனுப்புறாரு. போகிறவர் சும்மா போகல, இவர் கூட இருந்த அந்த ஆபீஸ்ல இருந்த மிக முக்கியமான கீ பர்சன்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டாரு. போயிட்டு ஒரு தனியா ஆர்கனைசேஷன் ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க அவர்கிட்ட பர்சனலா பேசும்போது அவர் எங்ககிட்ட புலம்புனாரு. என்ன சொன்னார் தெரியுமா? அவன் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டான் பாருங்க, நான் அவன் போனதை கூட மன்னிச்சுட்டேன், என்கிட்ட இருந்த ஆட்களையும் கூட்டிட்டு போயிட்டான், நான் இப்ப கை உடஞ்ச மாதிரி நிக்கிறேன், இப்ப எனக்கு வேற வழி இல்ல, நான் இப்ப ஆட்களை தேடி அலையறேன்னு சொல்லி அவ்வளவு புலம்புனார். ஆனா எங்க பிசினஸ் தெரியுமா? இவரு தொடங்கின இடத்துல இருந்து அதே கீ ஏரியாவிலேயே இன்னொரு இடத்துல பிசினஸ். அதை வேற சொன்னார். பாருங்க, இவரு நான் தொடங்கின இடத்துலயே நான் 20 வருஷமா நடத்துறேன், இப்போ அங்க வச்சு பக்கத்திலேயே வச்சு நடத்துறாரு. இந்த மாதிரி ஒரு துரோகியை நீங்க பாத்திருக்க முடியுமா அப்படிலாம் புலம்புனார். 1-2 வருஷம் அப்படி நடந்துட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த பிரிஞ்சுக்கிட்டு போய் அந்த ஆர்கனைசேஷன் தொடங்கின மனுஷனுடைய ஆபீஸ்ல எலக்ட்ரிக்கல் ஒயர் ஷார்ட் ஆச்சு. ஷார்ட் ஆகி மொத்த ஆபீஸும் எரிஞ்சிச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட். எரிஞ்சது மாத்திரமல்ல, அது பக்கத்துல கொஞ்சம் டென்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லா டென்ட்டும் பத்தி எரியுது. எரியும் போது இந்த ஒரு 10 ஆபீஸ் தள்ளி தான் இவருடையது, அந்த ஓனருடையது. அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஆபீஸ் பத்தி எரியுது, ஷார்ட் ஆயிருச்சான்னு. நான் அப்பொழுது அந்த ஓனரோட உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். அந்த ஓனரு ஐயையோன்னு கத்திக்கிட்டு தங்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு போன துரோகம் பண்ண ஒரு மனுஷன், அவன் தன்னுடைய ஆட்களை கூட்டி கொண்டு போய்விட்டான். இவரு ஐயையோன்னு கத்திக்கிட்டு ஓடுறாரு இறங்கி. அவ்வளவு பெரிய மனுஷன் ரோட்ல ஓடுறாரு. அவர் நினைச்சா ஒரு வண்டி கூட எடுத்துட்டு போலாம். அந்த நடு ரோட்ல ஓடி போய் அங்க எல்லாரும் தண்ணியை தூக்கி ஊத்திட்டா என்னமோ பணையறாங்க. இவரும் தண்ணியை தூக்கி ஊத்துறாரு, மண்ணை போட்டு அடிக்கிறாரு, எல்லாத்தையும் அணைக்கிற வரைக்கும் கூட நிக்கிறாரு. நானும் இவர் பின்னாடியே ஓடினேன். போய் பாக்குறேன். நானும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஆனா நான் அந்த மனுஷனை பார்க்கிறேன், அவர் பண்ண துரோகம் கொஞ்சம் கூட அவர் மைண்ட்ல இல்ல. அவர் இப்படி பண்ணிட்டாருங்கிறதான ஒரு வேகம் இல்ல. ஐயோ இப்படி நடக்குதுன்னு சொல்லி கூட நின்னு கடைசியா சொன்னாரு. வரும்போது அவன் அந்த ஆபீஸ் தொடங்கின பிரிச்சுட்டு போன மனுஷன் வயிற்றுல வாயில அடிச்சுட்டு அழுகுறாரு. எல்லாம் எரிஞ்சு போச்சு, எதுவுமே இன்சூரன்ஸ் பண்ணல, எல்லாமே அழிஞ்சு போச்சு, அழுகுறாரு. அப்ப இந்த மனுஷன் சொல்றாரு கிட்ட போயிட்டு, கவலைப்படாதப்பா, நான் சிலர்கிட்ட சொல்றேன், நம்ம திருப்பி கட்டி எழுப்பிடலாம்பா, நீ ஒன்னும் பயப்படாத. குடுக்கறாங்க குடுக்கல வேற வார்த்தை. அந்த நேரத்துல ஆறுதலை சொல்வதற்கு ஒரு வார்த்தை.
சொல்லிவிட்டு அந்த மனுஷன் வரும்போது சொன்னாரு, ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா, இப்படி எல்லாம் நடந்துட்டா ரொம்ப கஷ்டங்க. அவன் ரொம்ப நல்லவன், அவர் சொல்றாரு, அவன் ரொம்ப நல்லவன், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை விட்டு பிரிஞ்சுட்டான், ஆனா அவன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு இதெல்லாம் நடந்திருக்க கூடாது. ஒரு புறஜாதியானுக்கு, தேவனை அறியாத மனுஷனுக்கு இருக்கக்கூடியதான இருதயம். இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள்னு சொல்றோம், தேவனை அறிந்தவர்கள்னு சொல்றோம், நாங்க அந்நிய பாஷை பேசுறோம்னு சொல்றோம். எப்படி உன் சொந்தக்கார நண்பர்களை அழிய வேணும்னு நீ ஜெபம் பண்ற? அவனுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் போது அவன் அழிவில எப்படி உன்னால சந்தோஷப்பட முடியுது? அவனுடைய அழிவை பார்த்து எப்படி அதுக்கு நீ வந்து உரிமை கொண்டாட முடியுது? என்ன பண்ணதுக்கு தான் அவன் அழிகிறான், என்ன பண்ணதுக்கு தான் அவன் செத்தான் எப்படி சொல்ல முடியுது? இல்லைங்க, இது தப்பான ஜெபம். ஒருத்தன் அழியும் போது அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. அதற்கு மாறாக நீ தேவனிடத்துல போய் மன்றாட வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். யோசிச்சு பாருங்க, நீ நானும் துன்மார்க்கனா இருந்த போது கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் வேண்டுதல் செய்தனாலதான் நாம இன்னைக்கு மாறி இருக்கிறோம். நான் தைரியமாய் சொல்லுவேன், நான் துன்மார்க்கனாய் இருந்த போது எனக்கென்று என் நண்பன் ஜெபித்த ஜெபம், அவன் ஜெபம் பண்ணி என்கிட்ட ஆண்டவரை பத்தி சொல்லும் போது சொன்னான், ரொம்ப நாள் நான் உனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், உங்ககிட்ட ஆண்டவரை பத்தி சொல்லணும்ன்றதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். அவன் என்னைக்கோ பண்ண ஜெபம் ஒரு துன்மார்க்கனை ஊழியக்காரனை மாத்தி வைத்திருக்கிறது. நம்ம துன்மார்க்கன், நம்ம கெட்டவன் சொல்லி, நமக்கு எனக்கு விரோதமா பண்ணான்னு சொல்லி நீ என்னைக்கு ஒருத்தனை அழிவுக்கு ஜெபம் பண்றியோ, கர்த்தர் உன் இருதயத்தை பார்க்கிறார், உன் முகத்தை பார்க்கிறார். அதுவும் உனக்கு விரோதமா செஞ்சவங்களை நீ ஆசீர்வதிக்க ட்ரை பண்ணு. உனக்கு விரோதமா ஏதாவது அழிவு செஞ்சு பிரிச்சுட்டு போனவங்களை ஆசீர்வதிக்க ஜெபம் பண்ணு. ஆண்டவரே அவன் அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணு. நீ உன்னால உதவி செய்ய முடியாம இருக்கலாம், ஒருவேளை உனக்கு அந்த அளவுக்கு பெரிய மனசு இருக்கலாம, ஒருவேளை நீ கஷ்டப்படுறனா கூட இருக்கலாம். ஆனா இன்னொருத்தருடைய அழிவிலே நீ சந்தோஷப்படக்கூடாது. அவன் அழியணும் நீ ஜெபம் பண்ணவே கூடாது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஆபிரகாமுக்கு ஒரு எண்ணம், என்ன எண்ணம் தெரியுமா? லோத்து, மனைவி, 2 பிள்ளைகள், இன்னும் வேலைக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 10 பேராவது அங்க நீதிமான் இருப்பாங்க. சோ அந்த லோத்துவின் நிமித்தம் அந்த குடும்பம் காப்பாற்றப்படும். ஏன்னா நோவாவின் நிமித்தம் அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டதாக வசனத்துல இருக்கு. லோத்துவின் நிமித்தம் அவன் குடும்பம் காப்பாற்றப்படும். ஒரு 10 பேராவது அங்க இருப்பாங்கன்ட்டு ஒரு எதிர்பார்ப்புல அவன் 10 பேருக்கு ஜெபம் பண்றான். ஆண்டவரே ஒரு 10 பேர் இருந்தால் நீர் அதை காப்பாற்றுவீரோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்காக சொல்றாரு, 10 பேர் இருந்தா காப்பாத்துறோம்பா அப்படின்ட்டு போயிட்டார். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அங்க இருந்த ஒரே ஒருத்தன் நீதிமான் யாருன்னா அவன் மட்டும்தான். அந்த ஒரே ஒரு நீதிமான் தான் இருந்தான். நான் பல நேரங்கள்ல ஆபிரகாம் ஜெபம் ஃபெயிலியரோ, ஆபிரகாம் 10 பேருக்கு தானே ஜெபம் பண்ணாரு, ஆனா அங்க ஒரு நீதிமான் தானே இருக்கிறான், இப்ப லோத்து காப்பாற்றப்பட்டது எதனால அப்படின்னு யோசிச்ச போது முன்னாடியே ஆபிரகாம் ஜெபம் பண்றான், பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருக்கும் பொழுது அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ, துன்மார்க்கனோடு நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக.
ஆபிரகாமுக்கு தான் 10, கர்த்தருக்கு ஒரு நீதிமானும் நீதிமான் தான். ஒரு நீதிமான் சாகிறத கூட கர்த்தர் விரும்ப மாட்டார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு வாக்கு தத்தம், ஒருவேளை உன்னை சுத்தி மொத்த பேர் அழிஞ்சாலும் உனக்காக ஜெபிக்கிறவங்க யாராவது ஒருத்தரை கர்த்தர் எழுப்பி இருப்பாரு. அவங்க உனக்கு ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஜெபம் பண்ணனால்தான் நாம இன்னைக்கு நீதிமானாக இயேசு ரத்தத்துல கழுவப்பட்டோம். அதே மாதிரி நாம யாருக்காவது ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் அநேக நீதிமான்களை காப்பாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். அதுவும் யாருக்காக? நம்ம விட்டு பிரிந்து போனவர்களுக்காக, நம்மோடு கூட வாக்குவாதம் பண்ணவர்களுக்காக. அவர்களுக்கு நாம் நன்மை செய்தோம். அவன் ராஜாக்கள் பிடிச்சிட்டு போன போது திரும்பி போய் காப்பாத்தி கொடுக்கிறான். நன்மை செய்தோம், ஆனாலும் மீண்டும் நம்ம இடத்துல வரல, நம்மள திரும்பி பார்க்கல, இருந்துட்டு போட்டோம், எப்படி வேணா இருக்கட்டும். ஆனால் நம்முடைய நல்ல குணம் மாறாதிருப்பதாக, நம்முடைய ஆண்டவர் கொடுத்த யூனிக் குணம் மாறாதிருப்பதாக. அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆபிரகாமின் ஜெபம் ஒரு நீதிமானை மாத்திரமல்ல, ஒரு ரூத்து அதிலிருந்து உருவாவதற்கு காரணமாக இருந்தது. ரூத்து மட்டுமல்ல, அந்த ரூத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து, தாவீது, இயேசு எல்லாரும் வந்தாங்க. அந்த ஒரு ஜெபம் இயேசுவின் வம்சத்துக்கு புரோஜனமாக இருந்த ஜெபம். நீங்கள் காப்பாற்றுகிற ஒரு நீதிமானின் நிமித்தம் அநேகர் ஆண்டவருக்குள்ளே வருவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். நம்முடைய ஜெபம் எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக துன்மார்க்கரோடு கூட நீதிமான் அழியாதபடி ஜெபிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள், எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே கரங்களை நீட்டினவர்கள், நாங்கள் அழிய வேண்டும் என்று நினைத்தவர்கள், எங்களோடு கூட வாக்குவாதம் பண்ணினவர்கள், எங்களோடு கூட சொத்துக்களை பிரித்து கொண்டு போனவர்கள், எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் ஆண்டவரே, அவர்களுடைய தாழ்வில அவர்கள் நிலைமை மோசமா இருக்கும்போது அதை குறித்து சந்தோஷப்படுகிற ஒரு கொடுமையான இருதயம் எங்களுக்கு வராதிருப்பதாக ஆண்டவரே. அதை பார்த்து அதற்காக ஜெபிக்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. தாவீது வேதனைப்பட்டு போகும்போது அவனை பார்த்து ஏளனமாய் பேசின சீமேயின் இருதயம் எங்களுக்கு வராதிருப்பதாக ஆண்டவரே. யோபுவோடு கூட தன் தலையிலே புழுதியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து கொண்ட அந்த நண்பர்களுடைய இருதயம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் எங்களை விட்டு போனவர்களாய் இருந்தாலும், எங்களுக்கு விரோதமாய் பேசினவர்களாய் இருந்தாலும், அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் மாற உம்முடைய இருதயம் எங்களுக்கு வர கர்த்தர் கிருபை பாராட்டும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.